ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம மாட்டுப்பொங்கல் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் என்னென்ன சாப்பாடு செய்ய போகிறோங்கிறது தான் பார்க்க போகிறோம்.
அடுத்து
ஃபஸ்ட்டு என்னம்மா?
மட்டன்.
நீயே சொல்லுமா சத்தம்மா.
மட்டன்
மட்டன் எவ்வளோ இது? எவ்வளோ கிலோ இது?
1.5 கிலோ 1500 ரூபா.
1500 ரூபா. இன்றைக்கி மாட்டுப்பொங்கல்னு விலையெல்லாம் ஏற்றி வச்சுருக்காங்க.
நாட்டு மீன்
நாட்டு மீன்
எவ்வளோ க்ளீன் பண்ணி உரிச்சிட்டேன் பாருங்கள். என் பையனுக்கு தோலோட பிடிக்கணும், தோலோட ஒன்று.
எவ்வளோ செஞ்சாலும் பையனுக்கு தான் அம்மாக்கள் செய்ய நிற்கிறாங்க.
நாட்டு மீன் வறுவலுக்கு பெசரி வச்சுருக்கேன்.
வறுவல் மீன் தனியாக. அம்மா இங்கே இது காயுது, குக்கரு வெடிச்சிடாதில்ல.
என்ன அதெல்லாம் நான் இன்னும் கழுவுல க்ளீன் பண்ணாமல் கோழி
க்ளீன் பண்ணாத கோழி இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும்.
இன்னும் க்ளீன் பண்ண, இனிமேல் தான் க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன்.
க்ளீன் பண்ணிட்டு காட்டுறோம்.
ஏ
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம்னா, என்ன பண்ண போகிறோம்? மட்டனை வேக வைக்க போகிறோம்.
வேக வைக்க போகிறோம். ஆமாம், ஏற்கனவே அலசிட்டேன். கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றி கழுவுறேன், வேறு ஒன்றும் இல்லை, பயப்படாது. அவ்வளோ மேடம் இத்தனோண்டு தண்ணி போடுறாங்களே அப்படின்னு. இன்னும் 2-3 ஐட்டம் செய்வோம். அதனால் அப்போ உங்களுக்கு நிறைய தெரியும் ஐட்டம்.
அவ்வளோதான். அப்படியே குக்கரை மூடி வச்சிடலாமா?
மஞ்சள் தூள் போடணும், வதக்க விட்றேன், வதக்கணும்.
மஞ்சத்தூள். இது என்ன ஈரலா?
அது அப்பாவுக்கு அப்படியே தனியாக எடுக்கணும். வறுவல்
இஞ்சி பூண்டு பேஸ்ட். கேமரா கலருக்கு மஞ்சள் மஞ்சேன்னு தெரியுது, மஞ்சத்தூள் போட்ட மாதிரி.
மஞ்சள் தான் போட்டு அரைச்சிருக்கேன்.
மஞ்சத்தூள் போட்டானா ரொம்ப போடல. போடு போடு, நீ வாட்டர் போடு.
பச்சை மிளகா போடலாம். தாளிப்பு எடுத்து வச்சு
பச்சை மிளகாய் பார்த்தேன். பச்சை மிளகா எடுத்துகிட்டு போன கேப்பில் கிண்டிட்டியா?
கிண்டலாம். நாங்கள் கொஞ்சம் காரம் தான் சாப்பிடுவோம்.
ஆமாம், அதனால தான் இப்போ உடம்பு முடியாமல் கிடக்குறோம்.
அதுக்கு என்ன பண்ணுறது? உப்பு கொஞ்சோண்டு இது போட்டிருக்கோம். பச்சை மிளகாய் இதில் கொஞ்சம் காரம் காரம் வரணும்னு.
ம்
தண்ணி விட வேண்டியதில்லை,
ம் கொஞ்சம் தண்ணி இருக்கு, அதுவே தண்ணி கொடுக்குது.
அதிலே விடும். அதுக்காக தான்
ம் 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 ம்
இதுவே போதும். மூடி க்ளோஸ் பண்ணு. தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, அதில் தண்ணி இருக்குது.
ம்
நீங்கள் ஊற்றுக்கிறனா ஊற்றிங்க, எனக்கே டவுட்டாக இருக்குது. நான் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறேன், ஏன்னா தண்ணி இருக்கேன்னு பார்க்குறேன். பொங்கி ஊற்றுவேன்னு. போதும். வெயிட்டடு எரியட்.
இந்த அடுப்பு சும்மா தான் இருக்குது, இதில் ஏதாவது வை.
கறி குழம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம், வறுவலுக்கு அதுக்கும்
அங்கங்கே ஒன்று ஒன்று வச்சிருக்கியாம்மா?
தனித்தனியாக வைக்கணும்ல, மாற்றி ஊற்றிடக்கூடாதுல்ல.
ம் இப்போ அரைச்சி வச்ச தேங்காய். இந்த பக்கம் என்னம்மா நோண்டிட்டு இருக்காத?
ஓப்பன் பண்ணி காட்டுமா?
ம் விசில் எடுமா?
எப்படி வந்துட்டு போகிறோங்க. வேறு கரண்டி எடு.
ஓ,
விட்டாச்சு.
நல்லா பிஞ்சு ஆடு. ஆ
நல்லா விசில் நிறையா விட்டாச்சு.
பரவாயில்ல.
வேறு தனி மிளகாய் ஏன் போடுறோம்னா காரத்துக்காக இல்லை, கலர் கொடுக்கும் குழம்புக்கு.
ம்
ஒரு குழம்பு ஊற்றணும். தேங்காய் சன்னா அரைச்சது.
நல்லா கொதிக்கட்டும். இதெல்லாம் ஒரு இதில் எடுக்கிற புளி காய்ச்சலாம் கரைச்சா திட்டுவாங்க.
திட்டலாம் மாட்டாங்க.
பாருங்க, கமெண்ட்டில் திட்டா போகிறீங்க, என்ன புளி காய்ச்சலாம் எனக்கு தெரியாது. இந்த மாதிரி பண்ணிருந்த பாப்பா
நைட்டு இந்த மீன் உயிரோடு இருந்திருக்கும் இல்லை?
மணி என்ன?
இன்னைக்கு இந்நேரம் இப்படி இருக்கு. இப்படி தான் மனுஷ வாழ்க்கையும்.
பெரிய கண்டுபிடிப்பு தாங்க. எவ்வளோ சீக்கிரமாக கொண்டு வந்து கொடுத்துட்டு ஓடுது. இறக்க இறக்க.
என்னோட ஒரு சோப்பு தூள் போட்டியா?
ஆமாம்,
இன்னும் குக்கரில் தான் இருக்குது.
கருவேப்பிலை வச்சுட்டு வாங்க.
திரிய தண்ணியில் ஊற போட்டிருக்க.
வெந்நீரில்
தண்ணீர் எதுக்கு?
கறி குழம்பு அரைக்கணும் நல்லா.
ஒரு கசகசாவும் சேர்த்து ஊற போடலாம்ல அப்போ.
இல்லையே,
இருக்கே. இந்த குக்கர் எப்படி விசில் விடுது பாருங்களேன். அப்படியே டான்ஸ் வேற வைக்கும் அந்த விசில். எல்லா வீட்லேயும் அப்படின்ட்டு ஒன்று வந்து ஆஃப் ஆகிடும். இங்கே பாருங்களேன் எப்படி வருதுன்னு. New model cooker. Of பண்ணவா? ஓகே, ஆஃப் பண்ணிடலாம். இந்தாங்கடா. இது என்னது ஃபஸ்ட்டு?
கறி வறுவல், மட்டன் வறுவல்.
மட்டன் வறுவல். என்னென்ன போட்டிருக்க?
தனி மிளகாத்தூள்,
ம்
மட்டன் மசாலா கொஞ்சோண்டு, இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், உப்பு.
ம்
இப்போ வந்து தேங்காய், பெருஞ்சீரகம், முந்திரி பருப்பு, கசகசா வச்சு அரைச்சது
ம்
கொஞ்சம் போட்டுடலாம். போதும்.
ம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி, ஐயோ தீபாவளியில் பொங்கல், சாரி பொங்கல், என்ன பொங்கல், மாட்டு பொங்கலை முன்னிட்டு.
இந்த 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 மாட்டு பொங்கலுக்கு எங்கள் வீட்டு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம்னா.
ஆமாம், என்னான்னு பார்ப்போமா? chicken 65. இதில் வந்து சாதம் இருக்குது. சாதம்லாம் தான் எல்லோரும் பார்த்துருப்போமே. நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்க அப்படின்னா கருவாடு, நெத்திலி கருவாடு வறுவல், அதுவும் 65 தான். கொஞ்சோண்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? மற்றதெல்லாம் சாப்பிடும்போது இதை யாரும் எங்கள் வீட்டில் தொடக்கூட மாட்டோம். அதனால தான் ரொம்ப கம்மியாக ஒரு சாஸ்திரத்துக்காக செஞ்சது இது. இது வந்து முட்டை வந்து வறுவல். அவிச்ச முட்டை வந்து சாப்பிட்டா டக்குன்னு வயிறு ஃபுல்லாகிடுது. இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்றலாம், வயிறு ஃபுல்லான மாதிரி தெரியாது. அதனால் முட்டை வந்து ஒரு மசாலா போட்டு வறுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து மீன் வறுவல் எல்லாம் வந்து இலையில அப்படியே போட்டு வச்சாச்சு. மீன் வறுவல் நல்லா கம கம கமன்னு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு. தெரியுதா? இது வந்து மட்டன் குழம்பு, கத்திரிக்காயெலாம் போட்டு வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு மட்டன் கிரேவி. இது வந்து மட்டன் கிரேவி. நெக்ஸ்ட்டு எல்லாத்தையும் மூடி வச்சிருவோம். டடா, ஹோ ஹோ ஹோ, மீன் குழம்பு. கிண்டக்கூடாது, உடஞ்சிட்டுனா அப்புறம் எங்கள் அம்மா என்னை போட்டு கிண்டி எடுத்துருவாங்க. இதை க்ளோஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கீரை பொரியல், chicken milagu varuval. பார்த்தீங்களா, chicken milagu varuval. இப்போ இதெல்லாம் எடுத்து ரசம்.